காட்டமாட்டியா? நம்ம விவசாயிங்கிட்ட சொல்லிடுங்க, இந்த மரத்தை இந்த செடிகளெல்லாம் வெட்டி சுத்தமாக கிளியர் பண்ணி ஒரே துரும்பு கூட கண்டுபிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து பண்ணி வச்சிருக்கிறோம். அவர்கிட்ட நீங்க தகவல் சொல்லிடுங்க. ஆமா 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 ஆமா, அதே அதே, ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவர்கிட்ட சொல்லிடுங்க, சரியா? ஆமா ஆமா, அது எந்த டவுட்டும் கிடையாது. சுத்தம் பண்ணியாச்சு, சுத்தமாக அது வெட்டி அமல்படுத்தியாச்சு, தீ வச்சு விட்டுட்டு. என்ன இந்த தகவலை அவர்கிட்ட சொல்லிடு. சொல்லிடுறியா? நான் சொல்லேன், சொல்லிடு. எந்த ஆபீசர் வந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஏய் காட்டப்பட்டு, எங்கடா போன? எங்க தொலைஞ்ச? காட்டப்பட்டு, டேய் எங்கடா போன? எங்கடா போன? சீக்கிரம் வாடா.
ஐயா கூப்பிடுற மாதிரி இருக்குது. இருங்க ஐயா, இருங்க வந்துடுறேன், இருங்க வந்துடுறேன்.
காட்டப்பட்டு எங்க ஐயா போன? அந்த செடியெல்லாம் எரிச்சிட்டீங்களா?
ஐயா எரிச்சிடுங்க ஐயா, எரிச்சிடுங்க.
அவரை பூராத்தையும் எரிச்சிட்டீங்க.
ஐயா
இப்பதான் நிம்மதி. அடா பாடா, எரிச்சாச்சுங்க.
பூரா எரிச்சிட்டீங்க, எரிச்சு ஒண்ணுமே மிஞ்சாது, இருக்காதுங்க.
ஒரு கூடி மிஞ்சாது, ஒரு செடி கூட இருக்காது, எல்லாம் போச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, அதெல்லாம் பல கோடி ரூபாய்க்கு போறது. ஏன் அதெல்லாம் இருக்கு சொன்னீங்க?
அதெல்லாம் ஹெராயினுக்கு யூஸ் பண்ற பொருள் அந்த செடி.
சரி,
அப்புறம் நாளை முன்னே சிக்கிக்கிட்டா நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படணும்.
ஆ
அதனால வந்து காசையும் கொடுத்துட்டானுங்க.
ம் ம்
என்ன பண்றதுன்னு தான் எரிச்சுட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அந்த சமாச்சாரம் எல்லாம்.
ஆ
அதெல்லாம் மிகப்பெரிய சமாச்சாரம், பல கோடி ரூபாய்க்கு போகுங்க.
சரி
அதெல்லாம் வெளில பேசலவா, நம்ம உட்காரலாம்.
சரி வாங்க. அது என்ன செடிங்க?
அதெல்லாம் மிகப்பெரிய இது கொடிய செடி அது.
சரி,
அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா நீங்க உயிரோடு இருக்க முடியாது, நானும் உயிரோடு இருக்க முடியாது.
ம் சரி. அப்பா அந்த விஷயம் நமக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது.
ம் ஆமாங்க.
ஆ
அந்த செடி இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டா நம்ம உள்ள உட்காந்துட்டு கழுதிங்கணும்.
ஆ ஆ
அது தேவையா நமக்கு?
வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க.
வெட்டுங்க. அதெல்லாம் நமக்கு கிணத்துக்கு அதெல்லாம் விட்டு தொலைச்சிட்டு போயிருங்க.
ஆ ஆ இனி நம்ம இவர் கூட இருந்தா தப்பிக்க முடியாது, நம்ம பேசாம தப்பிச்சு போயிடணும்.
நீ வாட்டுக்கு புலம்பிட்டு இருக்கிற.
இல்லை, நான் ஒன்றும் சொல்லலைங்க, ஒன்றும் இல்லைங்க. நான் ஒன்றும் புலம்புறதுக்கெல்லாம் என்ன இருக்குது நமக்கு?
எல்லாம் உசுருக்கு போற சமாச்சாரம் தான்.
சரி.
இன்னைக்கு காலம் போன காலத்து இவன் வர்றான், இவன் வர்றான், உள்ள போய் தின்னோம்னா நமக்கு உசுருக்கு உத்தரவாதங்கள்ல.
ஆமாம், சரி, வேண்டாங்க.
அதான் ஒரு காலத்துல செஞ்சா இப்பெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் நிப்பாட்டிடணும்.
சரி,
அதுதான் நமக்கு வயசாகி போச்சு, நம்ம நிப்பாட்டியது நல்லதுதான்.
நல்லதா. சரி, போல.
என்னதான் நம்ம வாட்டுக்கு நடுக்காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம்.
நம்ம குட்டையில வந்து பயங்கர பேச்சுக்கே இடம் இருக்க கூடாது.
என்ன சார் நீங்க தப்பு துப்பாக்கி வச்சுக்க நீங்க பயப்பட மாட்டீங்க.
என்ன வேணா நடக்கலாம். துப்பாக்கி வச்சிருக்கிற பக்கத்தால நீ இருக்கிறீங்களா?
ரைட் சார், யானை வந்து நான் தான் ஓடணும்.
கார் இருக்குல்ல, என்னையா காருக்குள்ள உட்காந்துட்டு இப்படி பயந்துட்டு இருக்கிற நீ? எப்ப பேச்சு முத்து இங்கேயே எங்கே இருக்கேன்னு சொன்னாங்க.
ஆ சொல்லுங்க சார். பாருங்க பாருங்க, இங்கே தான் ஒழிச்சு பாருங்க. இல்லை சார், துப்பாக்கி தான் கேட்டுச்சு.
இல்ல சரக்குன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு, யாரும் அட்டாக் பண்றாங்க, நான் சுட்டுட்டேன்.
அப்படிங்களா? பாருங்க, இங்கே தான் ஒழிச்சு பாருங்க, இங்கே தான் ஒழிச்சு பாருங்க.
இங்கதான் ஒளிஞ்சிருப்பாங்களா?
பிடிச்சா பிடிச்சா பிடிச்சாங்க.
நீங்க ரொம்ப எக்ஸ்ட்ரா எஸ்கேப் ஆயிருங்க.
ஆபீஸ் பாருங்களா, குடிச்சு பாக்கட்டும்.
என்ன நம்ம ஆமா ஆமா, நான் அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். நான் தப்பிச்சுக்குவேன், நீங்க எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அவர் கண்ணு பட்டுறாதீங்க.
ஓகே.
என்ன சரியா?
எந்த ஆபீஸ் குடிச்சான்?
ஆபீசர் மாறு மாறு தகவல் உனக்கு ஏதாவது தெரியுதா?
எனக்கு ஒண்ணும் தெரியல. எந்த ஆபீஸ் வந்தானே?
வா, ஓடில ஓடி வா. ஏ காட்ட முத்து, ஏன்டா ஏன் இருக்கிறீங்க? என்னாச்சு?
ஆபீசர் ஓட விட்டான். ஆபீசர் ஓட விட்டான்.
அப்படியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி, என்ன ஓடிடலாமா?
இல்லை.
இதே மாதிரி ஆபீசர் ஓட விடணும், ஒளிய கூடாது.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அவனை ஓட விடணும்.
இப்ப சிக்க கூட ஆபீஸ் கையில ஓடுங்கடா.
ஓடணும்.
ஓடுங்க. ஆபீசர் கருதுறாரு,
ஆபீஸ்காரு.
அவர் ரெண்டு கண்ணு வச்சிருக்கிறாரு. சுட்டா சுட்டுருவா. நீ இதுல ஓடி இருக்கா, நான் இதுல ஏறு ஓடுறேன்.
ஏய் தப்பிங்கடா.
சார், எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சார்.
சொல்லப்பா.
ஏற்கனவே சந்தனம் கடத்தில் ஒரு ட்ராக் நமக்கு போயிட்டு இருக்கு சார்.
ஆ.
சரிங்களா?
ஆ.
அதே மாதிரி இந்த விச செடி பற்றி இது என்ன ட்ராக் சார்?
பேச்சு முத்து.
ஆ, சொல்லுங்கள் சார்.
சிட்டிக்குள்ள சந்தன மரத்தை வெட்டிட்டு போனவனை கண்டுபிடிக்கிறது காடு காடை சுத்திட்டு இருக்கிறான்.
ஆமாங்க.
அதை கண்டுபிடிக்க வந்துதான் இந்த விஷ செடி, அதாவது இந்த போதை செடியை கண்டுபிடிச்சோம்.
ஆ, கண்டிப்பாக.
இந்த செடியினுடைய பேக்ரவுண்டு பார்த்தோன்னா ஒருத்தனுடைய லாபத்துக்காக ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய இளைஞர்கள் கெடக்கூடாது.
ம். ம். ஆ, கண்டிப்பாக.
ஏன்னா இப்பவே நம்ம இராணுவத்தில் சேர்றதுக்கு பசங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லாமல் சுத்திட்டு இருக்கிறானுங்க, போதைக்கு அடிமையாகி.
ஆமாம் சார். ஆ.
இந்த போதைப் பொருள் செடியை அழிக்கிற வரைக்கும் நம்ம ஓயக்கூடாது.
ஆ. கண்டிப்பாக.
இவனுங்களை ஒட்டுமொத்த கேங்கை அழிச்சிட்டு தான் நம்ம மற்ற வேலைக்கு போகணும்.
சரி சார். இல்லை சார், நம்ம இதையும் கண்டுபிடிக்கிறோம், அதையும் கண்டுபிடிக்கிறோம். ஒரு அவார்டு, ரெண்டு அவார்டு வாங்குறோம், ரெண்டு அவார்டு வாங்குறோம்.
ரிவார்டு வாங்குறோமோ அவார்டு வாங்குறோமோ, ஃபர்ஸ்ட் பசங்களுடைய வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம்.
அதே பாருங்க.
இந்த கேங் அழிக்காம விடுறதில்ல, தொலைச்சு கட்டாம விடக்கூடாது.
ஓகே சார். நல்லா சார், போகலாம் போகலாம் போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.